திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. தொல்லை இரும்பிரவிச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம். இந்த திருவாசகம் எட்டாம் திருமுறையாக வருது. இதில் திருவெம்பாவை அப்படின்னு சொல்லி நம்ம மார்கழி மாதத்தில் பாடுவோம்.
திருக்கோவில்
அதை மாணிக்கவாசகர் பாடினதை நம்ம சிவபெருமான் வந்து கேட்டாராம், என்னப்பா என்ன பாடி வச்சிருக்கியாமே, அதை கொடு நான் எழுதின்னு போகிறேன், நான் நான் சும்மா இருக்கும்போது படிப்பேன் அப்படின்னாராம். மாணிக்கவாசகர் சொல்ல நம்ம சிவபெருமான் உக்காந்து கைப்பட எழுதினாராம்.
கைவிட
எழுதி முடிச்சுட்டு பாவை பாடின வாயால் கோவையும் பாடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாணிக்க வாசகரை எட்டாம் திருமுறையாக திருக்கோவையார் அப்படின்றதையும் பாடியிருக்கார். நம்ம வெறும் ஐம்பத்தோரு பதியத்தை பாடி முற்றோதல் பண்ணுறோம் அப்படின்றோம். இந்த திருக்கோவையாரும் பாடினாதான் சிவபெருமானுக்கு திருப்தி அளிக்கக்கூடியது. ஏன்னா அவர் தான் சொன்னார், பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னு. அப்போ நம்ம இதையும் நிறைவு பண்ணணும் இல்லையா? நான் ஒன்று அதிகமான பாடல்களை பாடலை ஒரு ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இப்படி தான் நான் பாடிக்கிட்டு வரேன். இத்தனை நாள் ஷார்ட்ஸில் போட்டோம், இப்போ நம்ம வீடியோஸில் பார்ப்போம். ஏன்னா என்னுடைய வீடியோஸ் வீடியோ சப்ஸ்கிரைபர்லாம் ஷார்ட்ஸில் பார்க்க மாட்டேன்றீங்க. ஏன்னா உங்களை நடுவில் பார்க்காம விடுறது பெரும் தவறு. எடுத்த வேலையை சிறப்பாக செய்வோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதை எல்லாம் தெரிஞ்சவங்க, அதாவது தேவாரம் திருவாசகம் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை பார்த்து அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. கமெண்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம். எட்டு திருக்கோவை பதினான்கு இரவுக்குறி, அதில் ஆறாவது பாடல்லேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஐந்து பாடல்களை வீடியோலையும் ஷார்ட்ஸ்லேயும் போட்டோம். இப்போ நம்ம மறுபடியும் வீடியோவிலே போடுறோம். ஆறு உட்கொண்டு வினாதல்.
செம்மலர் ஆயிரம் தூய்க் கருமால் திருக்கண் அணியும் மொய்ம்மலர் ஈர்ங்கழல் அம்பலத்தோன் மன்னு தென்மலயத்து எம்மலர் சூடி நின்று எச்சாந்து அணிந்து என்ன நன் நிழல்வாய் அம்மலர் வாட்கண் நல்லாய் எல்லிவாய் நுமர் ஆடுவதே. செம்மலராயிரம் தூய்கருமால் திருக்கண் அணியும் மொய்மலர் ஈங்கழல் அம்பலத்தோன் மன்னு தென்மலையத்து எம்மலர் சூடி நின்று எச்சாந்து அணிந்து என்ன நன்னிழல்வாய் அம்மலர் வாட்கண் நல்லாய் எல்லிவாய் நுமர் ஆடுவதே. கொலு. தன்னை வினவத் தான் அவள் குறிப்பு அறிந்து என்னை நின் நாட்டு இயல் அணி என்றது.
நாட்டு இயல்
ஏழு. குறியிடங்கூறல். பனைவளர் கைமா படாத்து அம்பலத்து அரன்பாதம் விண்ணோர் புனைவளர் சாரல் பொதியின் மலைப்பொலி சந்தணிந்து சுனைவளர் காவில் சூடி பைந்தோகை துயில் பயிலும் சினைவளர் வேங்கைகள் யாங்கள் நின்றாடும் செழும்பொழிலே. பனைவளர் கைமா படாத்து அம்பலத்து அரன்பாதம் விண்ணோர் புனைவளர் சாரல் பொதியின் மலை பொலி சந்தணிந்து சுனைவளர் காவிகள் சூடி பைந்தொகை துயில் பயிலும் சினைவளர் வேங்கைகள் யாங்கள் நின்று ஆடும் செழும்பொழிலே. கொலு. இரவுக்குறி இவன் என்று பாங்கி அரவக் கழல்வர்க்கு அரிய உரைத்தது.
அரிய உரை.
எட்டு. இரவுக்குறி ஏற்பித்தல். மலவன் குரம்பையை மாற்றி அம்மால் முதல் வாணர்க்கு அப்பால் செல் அன்பர்க்கு ஒக்கும் சிவன் தில்லைக் கானலில் சீர்பெடையோடு அளவன் பயில்வது கண்டு அஞர் கூர்ந்து அயில்வேல் உரவோன் செல அந்திவாய்க் கண்டனன் எனத் தாங்கொள் மண்சேர் துயிலே.
மறவன் குரம்பையை மாற்றி அம்மாள் முதல்வாணர்க்கு அப்பால் செல அன்பர்க்கு ஒக்கும் சிவன் தில்லை காணலில் சீர்பெடையொடு அளவன் பயில்வது கண்டு அஞர் கூர்ந்து அயில்வேல் உறவோன் செல அந்திவாய் கண்டனன் என தாங்கொள் மண் சேர்த்துயிலே கொலு அரவக்கழவன் ஆற்றன் என இரவுக்குறி ஏற்பித்தது. மூன்று பாடலை பார்த்தோம். ஆறு ஏழு எட்டு மூன்று பாடல்களை பார்த்துருக்கோம். இந்த மூன்று பாடல்களையே ஸ்கிப் பண்ணாதீங்க, இது முக்கியமானது. சிவபெருமானுடைய திருவருள் பெறதுக்கான பாடல். இந்த திருக்கோவையார் பாடிட்டு நீங்கள் ஒரே ஒரு பதிகம் நீங்கள் மொத்தத்தையும் பாடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு படிக்கிறதுக்கு வேலை மாதிரி போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க இப்போ செல்ஃபோன்லேயே சைவம்ங்கிற ஆப் மூலம் இதை எல்லாத்தையும் உங்கள் கையிலேயே எடுத்துக்கிட்டு போகலாம். புக்கு தூக்கிட்டு போகிற அவசியம் இல்லை. அது மாதிரி எடுத்துக்கிட்டு போய் எங்கே ஓய்வாக இருக்கிறீங்களோ ஒரே ஒரு பதிகம் பாடுங்க. ஒரு பதிகம் பாடினீங்கன்னா உங்களுடைய எண்ணமெல்லாம் பூர்த்தி ஆகும். எந்த வேலையை போகிறீங்களோ சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு அப்படி ஒரு எல்லாம் கைகூடி வரக்கூடியது திருக்கோவையார். என்னுடைய அனுபவபூர்வமானதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை கேட்டு அனைவரும் பயன்படுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. திருக்கோவையார் பாட நம்மளுடைய வேண்டினவற்றையெல்லாம் பெறக்கூடியது திருக்கோவையார். நீங்கள் சிவபெருமான் முன்னாடி நீங்கள் பாடி பாருங்கள், பலனை அனுபவிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.
வாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.